நான் கனடாலேருந்து உனக்கு பல முறை ஃபோன் ட்ரை பண்ணேன், லைனே கிடைக்கல. நீ எனக்கு கால் பண்ணவே இல்லை. அதனால தான் எனக்கு இப்படியெல்லாம் தோணுது. ஹாசினி, என்ன விஷயம்? என்கிட்ட எதுவாக இருந்தாலும் ஓப்பனாக சொல்லு.
ஒன்றும் இல்லப்பா, அம்மா சொல்றதுதான் உண்மை. நான் படிக்க தான் வந்திருக்கேன்.
நிஜமாவா ஹாசினி?
ம், ஆமாப்பா. நீங்க பக்கத்துல அம்மா இருந்தா போனு கொடுங்களேன்.
அம்மா என் பக்கத்தில் தான் இருக்கா. ஒரு நிமிஷம், நான் ஸ்பீக்கரில் போடுறேன்.
சொல்லு ஹாசினி.
அம்மா.
ஹாசினி, நீ நல்லா இருக்கேல? உங்க அப்பாவை பாரு, இவ்ளோ நாள் கழிச்சு இன்னைக்கு தான் கனடால இருந்து திரும்பி வந்திருக்காரு. வந்ததுல இருந்து இன்னும் சாப்பிட கூட இல்லம்மா. என் பொண்ணுகிட்ட பேசிட்டு தான் சாப்பிடுவேன்னு அடம் பிடிச்சிட்டு உட்காந்துருக்காரு. நல்ல வேளைமா நீ கால் பண்ண. உன் அப்பாட்ட நீயே சொல்லு, நீ அங்க படிக்க தானே போயிருக்க. நான் ஏதோ பொய் சொல்ற மாதிரி என்ன நம்ப மாட்டேங்கிறாரு.
அப்பா, நான் படிக்க தான்ப்பா வந்திருக்கேன்.
சரிம்மா, நான் உன்னை நம்புகிறேன். நீ சாப்பிட்டியா?
நான் சாப்பிட்டேன்ப்பா. முதல்ல நீங்க சாப்பிடுங்க.
உன் குரலை கேட்டதே எனக்கு பாதி சாப்பிட்ட மாதிரி ஆயிடுச்சு.